அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உலகத்தை கண்ணால் பார்த்துட்டேன் சாமி, இல்லை நேற்று வரைக்கும் பார்த்தேன், இன்னைக்கு படுக்கையில் படுத்துங்க இருக்கிற உயிர் போயிடுச்சு.
ம். ஆமா. ம்.
உலகத்தை பார்த்தேன்னு சொல்லுவியா?
முடியாது.
ஏன் முடியல? நீ பார்த்த உலகம் மச்சான் மறைஞ்சு போச்சு. அப்போ இது மாயை. வாழ்வு நேற்று இளமையா இருந்த நல்லா சடுகுடுன்னு ஓடனேன், எல்லாம் பண்ண, இன்னைக்கு முதுமை வந்துடுச்சு, மாயை. நிலையா இருந்தா நிலையற்று போச்ச. அப்போ வாழ்க்கையும் மாயை, உலகமும் மாயை. இறைவன் நிஜம், ஆன்மா நிஜம். அதனால தானே சொன்னான், டேய் உடல் மாயிடாது, பொய்யான உடல்றான் சொன்னால. காயமே இது பொய்யா, காயம்னா மெய்யின்னா என்னது?
உடல்.
உண்மைன்னு அர்த்தம்.
ம்.
இது அஞ்ஞானிக்கு காயம் இது உண்மைன்னு அர்த்தம். ஆனா ஞானிக்கு இது பொய்யின்னு அர்த்தம். அதனால சொல்றான் காயமே இது பொய்யடா, மெய்யின்னா உடல். இந்த மெய் பொய்யாவுதுடான்றான். அப்ப அவன் சொன்னது தப்பா, நம்ம ஆசைப்பட்டது நம்ம நினைச்சது சரியானா அவன் சொன்னதுதான் சரி. ஏன்னா இந்த உடல் ஒரு நாள் மண்ணு போடும். அப்ப இது மெய் இல்லை. ஆனா இதுக்குள்ள இருந்த உயிரி ஆன்மாவையும் மண்ணு சொன்னுமா? அப்ப அதான்டா மெய்யன்னு. ஆனா நம்ம எது கண்ணால காட்சியா இருக்குதோ அது மெய், எது காட்சி இல்லையோ அதுக்கு பத்தி தெரியல. ஞானிகள் என்ன பண்ணா காட்சி பொருள் எல்லாம் பொய் பொருள்றா, காட்சி அற்ற பொருள் மெய் பொருள்றான்னா. இப்ப கடவுள் நிஜம் பார்க்க முடியல. சரி, கடவுள் யாரோ எங்கன்னா பார்க்க போன போயும் போதும் உன் உயிர் இருக்குது நிஜம் தானே, நிஜம்தாமா இல்லையா? கொஞ்சம் காட்டி இப்படி எடுத்து பார்க்கலாம் முடியுமா? அதனால அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லைன்னா நீ இருக்க மாட்ட. அப்போ உடல் இருக்குது, அதை காட்டுவ. அப்போ காட்சி பொருள் எல்லாம் அழிய போற பொருள், காட்சி அற்ற பொருள் எல்லாம் மெய்ப்பொருள், அது அழியா பொருள்னா சாமி. அதனால இது சொல்லுவோம். உலக நாட்டுல எத்தனையோ மதங்கள் இருக்குது.
ம்.
எல்லா மதங்களும் என்ன சொல்லுதுன்னா மனிதன் எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத மனுஷ வாழ்க்கைக்கு தேவையான எல்லா மதங்களும் சொல்லுது.
ம்.
ஆனா எல்லா மதங்களும் கடவுளை பத்தி படிக்குது, ஆனா கடவுளை பத்தி பார்க்கல.
ஆ.
புரியுதா?
ஆ.
எல்லா மதங்களுமே கடவுளை பத்தி படிச்சுன்னு இருக்குது, பேப்பர்ல இருக்கிறத படிச்சுன்னு இருக்குது. ஆனா பிராக்டிக்கல் அதை போய் பார்க்க முடியல, அதுக்கு வழி தெரியல. ஆனா உலகத்திலே இந்து மதம் மாதிரி ஒரு மதம், புனிதமான மதம் எதுவும் கிடையாது. ஆனா இதை யாரும் வளர்க்கறது கிடையாது. மற்ற மதம்லாம் வளர்க்கப்படுது இல்லையா?
ஆமா.
ஒரு குரூப் என்ன பந்து வெடி கிடி வச்சு பயம் பொத்தி அதில் சேர்க்குது.
ம்.
ஒரு குரூப் என்ன பந்து பிஸ்கட் கொடுத்து, துணி கொடுத்து, பொண்ணு கொடுத்து, வேலை கொடுத்து, படிப்பு கொடுத்து அதில் சேர்த்துக்குது.
ம்.
ஆனா ரெண்டும் கடவுள் வழிபாடே இல்லை.
ம்.
கடவுளை பத்தி படிக்கிறாங்க, ஆனா இவங்க கடவுளை அடையிறது இல்லை.
ஆமா.
அடையிறதுக்கு அதில் வழியும் இல்லை. ஆனா இந்து மதத்துல கடவுளை அடையறதுக்கு வழி வச்சிருக்காங்க. இப்போ இங்கிலாந்து நாட்டுல ஐம்பது வருஷத்துக்கு முன்ன உலகத்துல உள்ள அத்தனை நதி தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்.
அதனுடைய காலத்துல அது ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டா அந்த தண்ணி அப்படின்னு இங்கிலாந்துல லேப்ல வச்சிருக்கிறோம்.
ம்.
ஆனா எல்லா நாட்டு தண்ணியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மா சுவை, ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படுது. ஆனா கங்கை நதியினுடைய தண்ணியும் வச்சுக்கிறோம். அது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன எப்படி வச்சோன்னா இன்னைக்கும் அப்படியே இருக்குதான்.
ம்.
அவன் என்ன சொல்றான் ஸ்டேட்மெண்ட்டு, இமயமலையில எதுவோ ரகசியங்கள் அடங்கி இருக்குது அப்படின்றான். உலகத்துல எத்தனையோ நாடு இருக்குது, ஆன்மீக பூமின்னு எங்கன்னா ஒரு நாடு இருக்குதா?
இல்ல.
இந்தியா மட்டும்தான் ஆன்மீக பூமி. இப்ப அங்கேயும் தானே ஆன்மீகம் இருக்குது, அங்கே தானே கடவுள் வழிபாடு இருக்குது.
ம். ஆமா.
ஆனா ஆன்மீக பூமின்னு சொல்ல முடியாது அது. ஏன்னா ஆன்மீக பக்தி பூமி எல்லா நாட்டிலையும் இருக்குது, ஆன்மீகம் எல்லா நாட்டிலையும் கிடையாது.
ம்.
இந்தியாவில் மட்டும்தான் ஆன்மீகம் உண்டு. ஆன்மீகம்ன்றதுன்னா கீழே இருக்கிற பொருளை மேலே எடுத்துன்னு போறது,
ம்.
அதுதான் ஆன்மீகம். அதை அடையும் போது தான் கடவுள் தெரியுறான். ஆனா இவன் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு வர்றதால கடவுள் தெரியுது, மன நிம்மதி கிடைக்குது, மன சந்தோஷம் கிடைக்குது. ரெண்டாவது, இவன் ஆன்மீகம்ன்றது தனித்து செய்யுது, அவங்க பண்றதுலாம் கூட்டம் கூட்டி செய்யுது.
ம்.
கூட்டம் கூட்டி செய்யும் போது உறவுகள் கிடைக்குது.
ம்.
நாலு பேர் உறவுகள், ஏழை உறவு, பணக்காரன் உறவு, எல்லாரும் உறவும் கிடைக்குது இல்லை. இதுல இருக்கிற உறவையே இழந்துருவேன். ஆனால் இறைவனை பார்ப்பேன், அதுல உறவுகள் கிடைக்கும், கடவுள் உறவு கிடைக்காது. இதுதான் வித்தியாசம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மான சாமி.
சாமி, என் பேர் ராஜு, பெங்களூர்லேருந்து வரேன். சாமி, இது கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு தெரில. சாமி, காவடின்னா என்ன? எதுக்காக காவடி எடுக்கிறாங்க?
காவடின்னா என்ன?
ஆ, எதுக்காக எடுக்கிறாங்க? ஏன்னா எங்கள் அம்மா வந்து ஜென்ம காவடின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டுங்கிறாங்க.
ஜென்ம காவடி.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டுங்கிறாங்க. அது என்னவோ சின்ன வயசில் எனக்கு என்னவோ உயிர் போகிற இதில் இருந்ததுனால வேண்டிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு இப்போ வந்து அதிலலாம் நாட்டம் இல்லை, ஐயா மேலேயே தான் இருக்குது, இப்போ பாடம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம் ம்
பட் இதுக்கு எனக்கு விளக்கம் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைப்பா, உனக்கு கூட நீ சொன்னப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா வேண்டிக்கினாங்க. என்ன வேண்டிக்கினாங்க, நான் இதெல்லாம் பண்ணுறப்போ கோயில் திருவிழா வந்தேன்னா என்ன பண்ணுவாங்க, உருவங்கள் விற்பாங்க. யாருக்கோ குழந்தைக்கோ யார் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ சம்சம் நமக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணிப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு என்ன பண்ணுவாங்க, திருவிழா வரும்போது நான் உனக்கு உருவத்தை வேண்டி போட்டு வரேன் அப்படின்வாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, திருவிழா வரும்போது அந்த உருவத்தை வாங்கி கால் உருவம் வேண்டியிருந்தானா கால் உருவம் வாங்கி போட்டுப்பாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா எல்லாம் நம்பிக்கை. நான் அதை வேண்டிக்கிறேன், நான் தான் வேண்டிக்கிறேன், அதை நானே பண்ணிட்டேன், எல்லாம் சரியாக போச்சுன்னா அவங்கள அவங்களே தேத்திக்கிறது.
ம்
அப்போ காவடி தூக்குறோம், எதுக்காக அப்படி தூக்குறோம் அப்படின்னா, முருகன் மலை மேலே இருக்கிறான், அவனை மற்ற விஷயம் மாதிரி தூக்கி போக முடியாது.
ம்
அப்போ இந்த காவடி மாதிரி விஷயம்னா கரெக்டாக தூக்கி போயிடுச்சுன்னா அதுக்கு எதுக்காகனா சந்தன காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி விதவிதமாக இருக்கும். ஏன்னால் இந்த காவடியில் நான் என்ன கொண்டு போகிறேனோ அதை கொண்டு தான் மேலே இருக்கிற முருகனுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன்.
ம்
அதை நான் பண்ணிட்டேன்னு சொன்னான்னா என் மனசும் திருப்தி, என்னோட வேண்டுதலும் முழுமையாயிடுச்சு. இது எல்லாம் பக்தி சார்ந்த விஷயம் சாமி.
சரி.
அது ஒரு படிநிலை.
ம் ம்
எதுவும் தெரியாத குழந்தைக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு டேங்கில் இருக்கிற மீனை கூட திமிங்கலம் சொன்னா நான் நம்புவேன். ஏன்னா நான் ஒரு குழந்தை, நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன். இப்போ போய் டேங்கில் இருக்கிற மீனை போய் இதான்டா திமிங்கலன்னா நான் நம்புவேனா? வேண்டாம் ஐயா, அதே அப்பா தான், அதே புள்ள தான். ஏன் இப்போ எனக்கு அறிவு வந்ததுல? அந்த மாதிரி அறிவு மனுஷனுக்கு வர வர அவங்க செயலில் மாற்றம் வந்துட்டே இருக்கணும். பக்தியிலேருந்து யோகத்துக்கு வரணும், யோகத்துலேருந்து ஞானத்துக்கு போகணும். நின்னது நின்னபடி இருந்தால் ஓடுற தண்ணி ஓடுற வரைக்கும் சுத்தமாக இருக்கும். எங்கேயாவது நின்னால் அது கலங்கலாகும், அப்புறம் மாறி போகும். அந்த மாதிரி மனுஷனோட வாழ்க்கை தொடங்கிடுச்சு. தெரியாமல் சில விஷயம்லாம் பண்ணுறோம், ஆனால் தெரியக்கூடிய நாள் வரும். காலம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கும்.
ம்
நான் எதையும் தெரிஞ்சுக்க மாட்டேன்னாலும் காலம் நம்மளை சும்மா விடாது.
ம்
வெயில் வேணான்னு நான் சொன்னால் வெயில் வராமல் இருக்குமா? மழை வேணாம்னு சொன்னால் எல்லாம் வரும். அந்த மாதிரி நான் எதையும் வாங்கிக்க மாட்டேன்னாலும் இந்த காலம் நமக்கு சில விஷயத்தை உணர்த்தும்.
ம்
அந்த உணர்ந்ததை நான் உள்வாங்கின்னு என்ன நானே மாற்றிக்கின்னு போயினே இருக்கணும். நான் எதையும் மாற மாட்டேன், இப்படி தான் பண்ணுவேன்னா அவன் பிறந்த மாதிரியே இருப்பான், கடைசியில் போய் சேர்ந்துருவான்.
ம்
அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் ஆயிடும்.
ம்
சரிங்களா? அதனால் பண்ணுறவங்க பண்ணட்டும், யாரையும் நம்ம தப்பு சொல்கிறது இல்லை.
ம்.
மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆயிரம் வழி இருக்குது.
இப்போ நான் எடு காவடி எடுக்கலாமா வேண்டாங்களா?
அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதே இல்லை.
ஆ
உங்கள் வாழ்க்கை நீங்கள் முடிவு பண்ணுங்க, இது சரி இது தப்பு.
ஆ ம் ம் ஆ
எதுவுமே இங்கே தப்பு இல்லை சாமி. ஐயா சொன்னார், ஏய் சாமியெல்லாம் எங்கேயும் இல்லை, உனக்குள்ளே தான் இருக்காரு. ஆனால் உனக்குள்ள இன்னொரு கோயில் ஏன் கட்டினாரு?
ம்
எனக்குள்ளே இருக்குதுன்றது யார் சொன்னது? அவர் சொன்னார், அவர் புரிஞ்சிச்சு. ஆனால் புரியாத கூட்டம் வருது, அவங்களுக்கு கோயில் சொன்னால் தான் தெரியும்.
ஆ ஓகே.
புரியுதுங்களா? அப்போ ரெண்டுமே உண்மைதான். வெளியே வச்சு பார்க்கறதும் வழிபாடு தான், உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் வழிபாடு தான்.
ஆ ஆ
வெளியே வச்சு பார்த்தா உனக்கு முன்னாடி கோடி கோடியான பேர் செஞ்சுட்டான்.
ம்
உள்முகமாக பார்க்கறதுக்கு யாரால முடியாத ஒரு விஷயத்த நீ பண்றன்றத முதல்ல புரிஞ்சுக்க.
ஆ
அப்போ எல்லாரும் பண்ணுற வழி போனால் எல்லாரும் போகிற வழி ஊருக்கு வெளியே போயிடும்.
ஆமாம்.
யாரும் பண்ண முடியாத நீ சாதிச்சால் ஊருக்கு வெளியே இல்லை, ஊருக்கு உள்ளேயே உனக்கும் வரும். எது வேணுன்றத அவங்க அவங்க முடிவு பண்ணீங்க.
ம்.
இங்கே எதுவும் தப்பு இல்லை, முடிவு பண்ணுறது அவங்க கையில் இருக்குது.
சரி சார்.
குடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தான் குடிச்சிக்கணும், விடுறதா இருந்தாலும் நீங்கள் தான் விட்டுடணும்.
ஆ. சரி சாமி, இப்போ என் பையனுக்கு பத்து வயசு ஆகுது.
ம்
இந்த இதுக்கு இந்த இந்த நம்ம நான் நான் பண்ணுற பாடத்துக்கு கூட்டின்னு வரலாங்களா, இல்லை இன்னொரு டைம்?
தாராளமாக கூப்பிட்டு வரலாம் சாமி. இதுக்கு வயசு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ.
நாம் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த வயசு இருந்தால் போதும்.
சரி.
ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதை அப்படியே உள் வாங்கிக்கினானா போதும்.
ஆ. ஆனால் இப்போ விளாட்டு புத்தியாக இருக்கானே, அதனால இதுவாகிடுமா இல்லையான்னு சொல்லிட்டு ஆ.
அதை தான் சொல்கிறேன். ஓடுற குழந்தைய ஓடாதப்பா உக்காருன்னா உக்காந்துச்சுன்னா போதும்.
ஆ ஆ ஆ.
நீ ஓடுற குழந்தைய ஓடாத ஓடாதன்னு சொன்னால் ஓடிக்கினே இருப்பான், அவனுக்கு சொன்னால் புரியாது.
சரி சார்.
அப்போ நம்ம குழந்தை எப்படி இருக்குது சொன்னால் புரியுதா?
ஆ.
அந்த புரிகிற பக்குவம் இருந்தால் அன்றைக்கி கூட்டணும். வயசு பிரச்சனையே இல்லை சாமி.
சரி சார்.
நான் சொன்னால் புரிஞ்சுப்பான்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா அவனையும் கூட்டின்னு வரலாம், தப்பே கிடையாது.
ஆ. சரி சரி சார்.
ஏன்னா சின்ன வயசில் ஒரு விஷயத்தை விதைச்சிட்டா அது ஆலமரம் மாதிரி சூப்பராக வந்துடும்.
ஆ. சரி சார்.
அவன் வாழ்க்கை தடை மாதிரியே போகாது, நேராக அவன் இறைவனை பற்றியும் ஒழுக்கமாக வாழும்.
ம். ஆ ஆ. ஆ. சரி சார்.
சரிங்களா?
ம்.
அதனால் நல்ல விஷயங்களை சின்ன வயசுல விதைச்சிடணும்.
சரி.
அவன் பண்ணுறான் பண்ணல அப்புறம் அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை காப்பாற்றும்.
ஓகே. சரி சார்.
நல்லது சார்.
ஆத்மா.
ஆத்மாவில் சார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.